அப்ப குருனா யாரு அப்படின்னும் போது ஒரு அழகா சொல்றாரு, யார் ஒருத்தர் விருப்பு வெறுப்பு இல்லாம நடுநிலையில இருக்கிறாரோ அவர் தான் குரு. யோசிக்கும் போதோ பிரச்சனையை அணுகுகின்ற போதோ நடுநிலையில் நிற்றல் அப்படிங்கிறாரு. அது எதை சார்ந்தும் கிடையாது. அவர் வந்து எல்லாத்தையும் நேசிக்கிறவர். நடுநிலைன்ற ஒரு வார்த்தை ரொம்ப ரொம்ப கஷ்டம் நண்பர்களே. நாம வந்து ஏதாவது ஒரு சாரரா மாறிடுறோம், ஒன்று இந்த பக்கம் இல்லைன்னா இந்த பக்கம். அதை தாண்டி எதுவுமே இல்லாம நடுவில் நிற்கிறது தான் குரு அப்படிங்கிறார். அப்புறம் என்ன சொல்றாரு, எப்பயுமே எதிரித்தன்மை இல்லாத ஒரு மனிதர். நம்மளோட லிஸ்ட்டை போட்டு பாருங்களேன், எத்தனை பேர் எதிரியா இருக்காங்க இல்ல? எதிரிகள் லிஸ்ட் எடுத்தா போயிட்டே இருக்கு. எந்த எதிரியும் எதிரி தன்மையும் இல்லாதவர் குரு அப்படிங்கிறாங்க. அவர் எதையும் சாராதவர், எந்த பக்கமும் இல்லாதவர், நடுநிலை நிற்பவர், எந்த உணர்வுகளுக்கும் ஆட்படாதவர். அப்படி இருக்க முடியுமா ஒரு மனுஷன்? எந்த உணர்வுக்கும் ஆட்படாதவர் எதை சொல்றாரு அப்படின்னா, எந்த ஒரு பாச பிடிப்பிலையும் சிக்கி தவிக்காதவர். குருனா குரு.